Taste Daily. Taste the Daily.
Impress Film Production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடைவிழா வெற்றி நடை போடுகிறது.
இன்று மாநில அரசினுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார்கள். நேற்று இது ஏதோ சாதாரண பத்திரிகை செய்தி அல்ல, அல்லது யாரோ எதிர்க்கட்சிகள் கூறுகின்ற குற்றச்சாட்டு அல்ல. அமலாக்கத்துறை மிக தெளிவாக தங்களுடைய அறிக்கையிலே கிட்டத்தட்ட 1000 கோடி அளவிற்கு, 1000 கோடி ரூபாய் அளவிற்கு டாஸ்மாக் விற்பனையில் ஊழல் நடந்திருப்பதாக மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அமைப்பு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கைக்கு பின்பாக மாநில அரசு தொடர்வதற்கான தங்களுடைய தார்மீக உரிமையை இழந்திருக்கிறது. இந்த பட்ஜெட் தாக்கல் பண்றது கூட இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது என்றே பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. 1000 கோடி ரூபாய் ஊழல் மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தங்கள் நிர்வாகத்தின் மீது மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அதிருப்தி மற்றும் கோபத்தை திசை திருப்புவதற்காக ரூபாயினுடைய இந்திய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை மாற்றி ரூபாய் என்று எழுதி பிரச்சனையை திசை திருப்ப மாநில அரசு முயற்சி செய்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டில் பதவி ஏற்றுக்கும் போது அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடந்து கொள்கிறேன் என்று சொல்லித்தான் அத்தனை பேரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, நீங்க ரூபாயை ரொம்ப கேஷுவலா நீங்க தமிழ்ல சொல்றோம், எப்பவும் சொல்றோம், வரவேற்கிறோம். நம்ம மொழியில நம்மளோட எல்லா விஷயத்தையும் எழுதணும், படிக்கணும், தாய்மொழியில நம்ம பேசணும். பாரதிய ஜனதா கட்சி தாய்மொழிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் நான் ரூபாய் சன்னத்தை போன வருஷம் போட்டேன், இந்த வருஷம் நான் மாற்றுகிறேன் என்று வெளிப்படையாக தன்னோட சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்தை பதிவிடுகிறார் என்றால் அவர் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை மீறுகிறார் என்று அர்த்தம். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடு குறித்து பல்வேறு காலங்களில் என்னவெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்பது சரித்திரம் அறிந்தது. ஆனால் மாநில அரசினுடைய தோல்விகளை மறைப்பதற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சரே ரூபாய் என்பதை இனிமேல் நாங்கள் குறிப்போம் என மாநில அரசினுடைய ஊழல்களை மறைப்பதற்காக ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றே பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. அதனால் அவர்கள் தாக்கல் செய்கின்ற நிதிநிலை அறிக்கையை இன்று புறக்கணிக்கிறோம்.
மேடம், அந்த 1000 கோடி ஊழல் சொன்னீங்க. இது வந்து போன ஆட்சியிலிருந்தே இதுதானே அமலாக்கத்துறைக்கு வந்திருக்குது. அதே சொல்லவே மாட்டேன்றீங்க. அதிமுக
அமலாக்கத்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவர்கள் கோர்ட்ல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. சட்ட ரீதியாக வந்து என்ன நடவடிக்கை போயிட்டு இருக்கோ அது போயிட்டு இருக்கு.
இல்ல, அதிமுக பங்கு இருக்கு, அது சொல்லவே மாட்டேன்றீங்களே.
நீங்க வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை முதல்ல மீடியால பேசுங்க.
இல்ல, அது சேர்ந்து அமலாக்கத்துறை இல்லை. நான் கேட்க வந்தேன்னா, அமலாக்கத்துறை தொடர்ந்து வந்து இதுக்கு இந்த ஆண்டு மட்டும் இல்ல, அமலாக்கத்துறை வந்தது காரணமே
நீங்க இன்னைக்கு இருங்க இருங்க வெயிட் வெயிட்.
ஏன் அப்ப எதுவுமே நடக்கலையான்னு கேக்குறேன்.
இன்னைக்கு யாரோட பட்ஜெட்டு?
இருந்தாலும் அந்த நீங்க அமலாக்கத்துறை சொன்னதுனால சொல்றேன் நான்.
ப்ளீஸ். திமுக அரசினுடைய பட்ஜெட் இன்னைக்கு நேற்று அமலாக்கத்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதற்காக எங்களுடைய பதில் இது.
எத்தனை வருஷத்துடைய இதுங்க? இல்ல, எத்தனை வருஷத்துக்கு அது சொல்ல
ஃபேஸ் பண்ணட்டுங்க, ஃபேஸ் பண்ணட்டும்.
தமிழக சட்டமன்றம் இந்த கூடின வேளையில் பட்ஜெட் தாக்கல் செய்த இந்த நேரத்தில் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியும் தந்திருக்கக்கூடிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு டாஸ்மாக்கை பொறுத்த மட்டிலும் டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் டெல்லியை காட்டிலும் அதிர்ச்சி அளிக்க வேண்டிய தகவல்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கியிருக்கிறாங்க. அது 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
10ல இருந்து 30 ரூபா.
இது அந்த டாஸ்மாக் உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்ட்ரியிலையும் வாங்குறாங்க. பிறகு விற்பனை செய்யக்கூடிய ரீட்டைல் கடைகளிலையும் எல்லாரும் இரவு 10 மணிக்கு மேலே இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கணுங்கிறது அமைச்சர்களுக்கு அந்த மாதிரியான செய்திகள் இங்கே வந்திருக்குது. இதெல்லாம் கண்டித்து இது மிகப்பெரிய 1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது என்பது தெரியவில்லை. ஆகவே அதனை கண்டித்து நாங்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருமதி Vanathi Srinivasan அவர்கள், அண்ணன் திரு காந்தி அவர்கள் இன்றைக்கு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். எங்களுடைய உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய திருமதி சரஸ்வதி அவர்கள் இன்றைக்கு வரவில்லை. ஆகவே நாங்கள் இன்றைக்கு வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அது மட்டுமில்லை, இன்றைக்கு ரூபாய் சின்னத்தை பொறுத்த மட்டும் ரூபாய் சின்னத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் எங்களை பொறுத்த மட்டும் எங்களுடைய கேள்வி என்னென்னா, இதை கொண்டு வரும்போதே ஏன் எதிர்க்கவில்லை? இந்த சின்னத்தை உருவாக்கியது திமுக எம்எல்ஏ திரு தர்மலிங்கத்துடைய மகன் உதயகுமார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆக கொண்டு வரும்போதே இதை எதிர்க்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு பதவி பிரமாணம் எடுத்திருக்கும் போது ஒரு மத்திய மாநில அரசு ஒரு பட்ஜெட்டில் கொண்டு வரும்போது பதவி பிரமாணம் எடுத்து தான் இதெல்லாம் கொண்டு வராங்க. ஆக இந்திய அரசியல் சாசனத்துக்கு இது எதிரான ஒன்று. ஆக இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுவது என்பது தவறான. ஆக இதையும் கண்டித்து நாங்கள் இன்னைக்கு வெளிநடப்பு செஞ்சிருக்கிறோம்.
அப்ப அந்த ரூபாயை பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆர்எஸ்என் தான் இவங்க தமிழ்ல ரூம் கூட முதல்ல போடுவாங்களே.
ரூ போடுவாங்க, இருந்தாலும் சர்வதேச அளவில் இன்னைக்கு ரூபாய்னா எப்படி தெரியும்? அந்த சிம்பிள் தானே தெரியும். அது செய்ய வேண்டிய அவசியம் இப்போ என்ன வந்திருக்கிறது? இப்போ ஏதாவது அதனால மாற்றம் கொண்டு வந்தால் மக்கள் மனசுல ஏதாவது மாற்றம் வருமா என்ன? இல்லைல்ல. இது தேவையா இப்போ? அப்போ கொண்டு வரும்போதே எடுத்துருக்க வேண்டியதானே. அது கொண்டு வந்ததே திமுக எம்எல்ஏ சன்தானம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரி, இப்ப அந்த திமுக தரப்புல அந்த சிம்பிளையே நாங்க எதிர்க்கல, எங்களுடைய போராட்டத்துடைய ஒரு அடையாளமா அதை வந்து நாங்க இந்த முறை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்லை, இதில்
அந்த சிம்பிளை நாங்க ஏத்துக்க மாட்டோம், இல்ல நாங்க அதை இதுக்கப்புறம் பயன்படுத்தவே
இதில்
பயன்படுத்த மாட்டோங்கிறத சொல்.
மாட்டோம் அப்படின்றத திமுக ஸ்டாண்டா இருக்கு.
இப்போ இதை எதை எதை எதிர்த்து போராடணும்? அவங்க போராட வேண்டிய அவசியமே இல்லைல்ல. எதை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கு இப்போ?
புதிய கல்விக் கொள்கையினால 2000 கோடி நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு வழங்கலை அப்படின்றது இருக்கு.
அதாவது அதனால தான் பிரச்சனை. இப்போ வந்து புதிய கல்விக் கொள்கையினால என்ன தவறு நடக்கும் போது நாட்டில் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையில என்ன பண்றாங்கன்னா, இந்திய படிங்கன்னு அவங்க சொல்லலை, ஏதாவது ஒரு மொழியை படிங்கன்னு சொல்றாங்க. அதுதானே இன்னைக்கு நாட்டில் இன்னைக்கு தேவை வந்து ஏதாவது ஒரு மொழியை படிங்க. இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் சரி, இல்லை மற்ற இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையும் சரி, அவங்க எந்த இருமொழி கொள்கையாக வச்சுருக்கிறாங்க, மும்மொழி கொள்கையை தானே வச்சுருக்கிறாங்க. அதனால் இந்த எதையோ நடக்கிற ஊழலெல்லாம் மறைக்கிறதுக்காக வேண்டி மும்மொழி கொள்கைங்கிறாங்க, ரூபாய்ங்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்ல, இப்போ நீங்க அந்த மணல் பிரச்சனை இதே மாதிரி ரொம்ப கோடிக்கணக்கான வரும்போது கொஞ்ச நாள் பேசுறீங்க, விட்டுறீங்க. இப்போ டாஸ்மார்க் வந்து இத்தனாயிரம் கோடி ஊழல் நீங்கன்றீங்க. இது தொடர்ந்து உங்களுடைய எதிர்ப்பு ஏன் ஒரு சரியான நிலைப்பாடு இல்லாத மாதிரி தான் தெரியுது.
அதாவது மணலில் ஊழல் நடந்தது, இன்னைக்கு விசாரணை நடந்தது, என்போர்ஸ்மெண்ட் பண்ணுது, சிபிஐ விசாரணை நடந்தது, எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்களும் தான்.
அதோட சரி, மறுபடியும் அது இன்னும் மறுபடியும் நடக்கலையா?
இப்போ என்னன்னா, நாங்கள் வந்து என்னன்னா இதை சொல்லத்தானே செய்ய முடியும், மக்களுக்கு தெரிவிக்க முடியும். நீங்கள் அதை வந்து உங்கள் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் நீங்கள் வந்து மக்களுக்கு தொடர்ந்து ஞாபகப்படுத்த வேண்டிய வேலையே உங்கள் வேலை தான்.
இல்ல, இருந்தாலும் எதிர்கட்சி நீங்கெல்லாம் பண்ணலாம்ல.
கண்டிப்பாக அதான் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ.
Taste Daily. Taste the Daily.
Impress Film Production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடைவிழா வெற்றி நடை போடுகிறது.